நிலாப்பிறையில் 786 எண் போட்டிருக்குது, அதோட பொருள் என்ன?
ஐயா ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாங்க. என்னன்னா, முஸ்லிம்கள் வீடுகள்ல பரவலா பயன்படுத்தக்கூடிய ஒரு அடையாளம், ஒரு நிலா ஒண்ணு இருக்கும், பிறை ஒண்ணு இருக்கும், பிறைக்குள்ள ஒரு ஸ்டார் ஒண்ணு இருக்கும், அதுக்கு பக்கம் மேலேயோ கீழேயோ 786 786 அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இது பரவலா பயன்படுத்துறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கறாங்க. அதைத்தான் நாங்களே எங்க சமுதாயத்தை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்க மக்களை பார்த்து, ஏன் கொஞ்சமாவது அறிவு மண்டைக்கு மூளைக்கு சம்பந்தம் இருக்கா, என்னத்தை போட்டு வச்சிருக்கிறிய அப்படின்னு கேட்கிறேன். ஏன்னா அறிவுக்கு பொருந்தாத ஒரு வாதத்தின் அடிப்படையில் செய்யப்படுகிற காரியம் அது. முதல்ல சயின்ஸ் படி சொல்றதா இருந்தா பிறைக்கு உள்ள ஸ்டார், பிறைக்கு உள்ள ஸ்டார் இருக்குமா? முதல்ல அறிவியல் பூர்வமா சிந்திச்சான். இப்ப நிலவு என்பது அது ஒரு தனி கோள், நட்சத்திரங்கள் என்பது ஒவ்வொன்றும் தனித்தனி கோள். ஒரு நிலவுக்குள்ள இன்னொரு வந்து அப்ப ரெண்டு முட்டிக்கிட்டு அழிஞ்சு போயிடும். பூமிங்கிறது ஒரு கோள், நிலவுங்கிறது துணைக்கோள். இந்த ரெண்டு மிங்கிளாச்சுன்னா இல்லாம போயிடும். அப்போ நட்சத்திரமும் இருக்கக்கூடாது, நிலாவும் இருக்கக்கூடாது. சயின்ஸ் படி பார்த்தாலும் அது ஏற்க தகுந்தது இல்லை. சரி, அந்த 786 எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு கதை எங்க மக்கள் வச்சிருக்கிறாங்க. எந்த அடிப்படையில் உருவாக்குனதுன்னா, இந்த நியூமாராலஜிங்கிறாங்கல்ல, பெயரியல் எண்ணியல் அப்படின்னு பெயரை வச்சு நம்முடைய பெயர்களுக்கு இருக்கிற எழுத்துக்களுக்கு ஒவ்வொரு எழுத்துக்கும் நம்பர் போட்டு அந்த நம்பரை கூட்டி அந்த கூட்டுத்தொகைகளை வச்சு சில செய்திகளை சொல்வது, இதுதான் எண்ணியல், நியூமாராலஜிம்பாங்க. அந்த அடிப்படையில நாங்க எந்த காரியத்தை செஞ்சாலும் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற போதனை என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இப்படி சொல்லித்தான் நாங்க எதையும் செய்யணும். நாங்க சாப்பிடுகிறோம் என்றால் அந்த வார்த்தையை உச்சரிக்கணும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் நான் சாப்பிடுகிறேன். இப்படி அது அதுக்கு அர்த்தம். இதை செய்யணும்னு எங்களுக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. இப்ப எங்க ஆட்கள்ல சில மேதாவிகள் என்ன யோசிக்கிறாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு ரொம்ப பெருசா இருக்கு, ஒவ்வொரு தடவையும் இதை சொல்லிக்கிட்டு இருந்தா தேவையில்லாம டைம் ரொம்ப வீணாகிட்டு இருக்கு, அதனால அதை ஷார்ட் பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு பார்த்து ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பர் கொடுத்தான். அலிஃப்ங்கிறது அரபியில ஒரு எழுத்து. அலிஃப் என்றால் 1, பா என்றால் 2, ஜீம் என்றால் 3, தால் என்றால் 4. இதெல்லாம் அரபியில உள்ள எழுத்து. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பரை கொடுத்துட்டான். நம்பரை கொடுத்துட்டு இப்ப பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதுறார். பாவுக்கு என்ன நம்பர்? 2ஆம் நம்பர் எழுதிக்க. அதுக்கு அடுத்து இசுக்கு என்ன நம்பர்? 34 எழுதிக்க. அதுக்கு அடுத்து இருக்கிற மீக்கு என்ன நம்பர்? 210 எழுதிக்க. இப்படியே எல்லா நம்பரையும் எழுதி கடைசியில கூட்டுத்தொகையை கூட்டி பார்த்தா 786 வருது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதுறதுக்கு பதிலா ஒரு எழுத்து எழுதிட்டா 3 எழுத்துல முடிஞ்சு போச்சுல, 786 போட்டுட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது ஒரு கிறுக்குத்தனமான வாதங்க.
எண்கள் என்பது எண்ணுவதற்கு தான் பயன்படுமே தவிர கருத்தை சொல்வதற்கு எண்களை பயன்படுத்தவே கூடாது. இப்ப இந்த 786 இருக்குல்ல, இதே 786 பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மட்டுமா பொருந்தும்? வேற ஏதாவது எனக்கு கூட வார்த்தைக்கு கூட பொருந்தத்தானே செய்யும். வேற எத்தனையோ வார்த்தைகள் குழப்பி போட்டு நாங்க போட்டு பார்த்ததுல இந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாங்கிறாங்கல்ல, இந்து மக்கள் சொல்றீங்கல்ல, இந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாவை நாங்க அரபியில எழுதுறோம். ஹா ரே ரா மா ஒவ்வொரு எழுத்தா எழுதி ஹாவுக்கு என்ன நம்பர், ரேவுக்கு என்ன நம்பர், ராவுக்கு என்ன நம்பர், எல்லாத்தையும் டோட்டல் பண்ணி பார்த்தா எங்க கணக்குப்படி 786 வந்துருச்சு. இப்ப நீ போட்டது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாவா? ரெண்டுக்கு தான் பொருந்துதா? இது வந்து ஒரு கூறுகட்ட வாதம். எழுத்து வார்த்தைகளை வார்த்தையால் சொல்லணும், கருத்தை கருத்தால் சொல்லணுமே தவிர கருத்தை போய் எண்ணுக்குள்ள அடைக்க நினைச்சா இப்படிப்பட்ட குழப்பங்கள்லாம் வந்துரும். இது இஸ்லாத்துல சொல்லல. நபிகள் நாயகம் எல்லாம் இப்படி காட்டி தரவே இல்லை. நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்துல 786 போடுற பழக்கம்லாம் கிடையாது. நாங்க எங்க மக்களை சொல்லி கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம், தேவையில்லாத காரியத்தை செய்யாதீங்க, அறிவற்ற ஒரு காரியம் என்று அதை நாங்க விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒண்ணு கூடுதலா இன்னொரு தகவல் அதை சொல்றதா இருந்தா, இந்த நிலாவும் பிறையும் வந்துச்சுல 786 இந்த வரலாறு. நிலா பெற வந்ததுக்கு வரலாறு என்னன்னா, அதுவும் இஸ்லாத்தோட சம்பந்தப்பட்டது இல்ல. முஸ்லீம் லீக் கட்சி இருக்குல்ல, நாட்டுல ஆரம்பத்துல முஸ்லீம்களுடைய ஒரே கட்சி முஸ்லீம் லீக் தான். இன்னைக்கு வந்து முஸ்லீம்களுக்கு ஏராளமான கட்சி பிரிவுகள் இருக்கிறது. 50 வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திர போராட்ட காலத்துல இருந்து எடுத்தா முஸ்லீம்களுடைய சபை அமைப்புனா முஸ்லீம் லீக் மட்டும்தான். முஸ்லீம் லீக் உடைய கொடியின் அமைப்பு பச்சை கலர் கொடியும் அதுல ஒரு பிறையும் அதுக்குள்ள ஒரு நட்சத்திரமும். பச்சை பிறை கொடி அப்படின்னா அதுக்கே சொல்லுவாங்க. அது ஒரு கட்சியுடைய கொடி. திமுக கொடி எப்படியோ, அதிமுக கொடி எப்படியோ, பாமக கொடி எப்படியோ, அது மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு கொடி. அந்த கொடியை அது முஸ்லீம்களுக்குரியது முஸ்லீம்களுக்குரியதுன்னு சொல்லி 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 இன்னைக்கு முஸ்லீம் லீக்ல இல்லாதவங்க கூட அதை போட்டுக்கிட்டு திரியிறாங்க. முஸ்லீம் லீக்ல இருக்கிறவர் போட்ட திமுக காரர் அதிமுக கொடியை வச்சா எப்படி? அது மாதிரி இவர் வேற அமைப்பில் இருக்கிறாரு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக துணை செயலாளர் வீட்டு வாசல்ல பார்த்தா பிறைய போட்டு ஸ்டார் வச்சிருக்குது. இதே நீ போட்டு வச்சிருக்கிற? அவர் நினைச்சுக்கிறா என்னமோ இஸ்லாத்துல உள்ளது. அதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை, அது ஒரு கட்சியினுடைய கொடி. அதுவும் இஸ்லாத்தோட சம்பந்தப்படுத்தி புரிந்து கொள்கிற விதமாக எந்த